ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் வந்து என்னை வந்து ஓரம் கட்டிடுவாங்க அப்படின்னு வந்து தெரியும். ஆனால் வந்து உனக்கு வாய்ப்பு கொடுக்காதது எனக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ISHAN KISHAN பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பேசியிருக்காருங்க. T20 world கப்புக்கான இந்தியா ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்குவாடில் பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் கீப்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஞ்சு சாம்சன் மற்றும் ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அநேகமாக வந்து virat kohli கூட ஒரு வேளை ஓப்பனிங் ஆனாலும் அது வந்து நமக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு வந்து கிடையாது. அப்போ அந்த முதல் 3 இடம் அப்படின்னு பார்க்குறப்ப ROHIT, Jaiswal, கோலி இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. ரிசர்வ்டு பிளேயர்ஸாக வந்து சுப்மன் கில் வந்து இருக்கார். யாருக்காச்சும் காயம் அடைஞ்சது அப்படின்னா கில்லு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வருவார். இப்போ இவங்களை தாண்டி மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்க்குறப்ப சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், சிவம் தூபே இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இதில் வந்து சாம்சன் பண்ட் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸ்கை வந்து கண்டிப்பாக வந்து ஆடுவார். சிவம் தூபேவும் பிளேயிங் லெவலில் வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த வகையில் வந்து KL RAHUL பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்காரு. அவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. இந்த சீசனில் தனிப்பட்ட முறையில் பேட்டிங்னு பார்க்குறப்ப KL RAHUL நல்லா தான் ஆடி இருந்தார். இருந்தாலும் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. அந்த வகையில் வந்து இஷான் கிஷனுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கல. இப்போ இது சம்மந்தமாக வந்து ISHAN KISHAN வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா கண்டிப்பாக ROHIT வந்து என்னை ஒதுக்கிடுவார்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து உனக்கு சான்ஸ் கொடுக்காதது எனக்கு பெரிய ஏமாற்றமாக இருக்குது. நீ கன்சிஸ்டண்ட்டாக ஆடி இருக்க, நல்லா ஆடிட்டு இருக்க, இருந்தாலுமே உனக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல, இது வந்து மோசம் தான், இது வந்து மோசமான ஸ்குவாடு தான் அப்படிங்கிற மாதிரி ISHAN KISHAN பார்த்தீங்க அப்படின்னா KL RAHUL கூட வந்து பேசியிருக்காரு. KL RAHUL எதுவுமே பேசாமல் வெறுத்து போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து உட்காந்துருப்பார். அவரால் ஏற்றுக்கவே முடியல ஸ்குவாடில் வந்து இடம் கொடுக்காததுனால. நன்றி.